Hello friends, welcome to Tamil Ponnu Tech channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து ஒரு scholarship டீட்டெயில்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு வந்து எப்படி அப்ளை பண்ணலாம், யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம், யார் அந்த ஸ்காலர்ஷிப்பை ப்ரொவைட் பண்ணுறாங்க அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில்ஸை தான் வந்து இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதே வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா தான் நம்ம போடுற யூஸ்ஃபுல்லான அப்டேட்ஸ் உடனுக்குடனே உங்களுக்கு வரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது ONGC அப்படின்னு சொல்லி டைப் பண்ணிங்க அப்படின்னா வந்து இந்த மாதிரி scholarship போர்ட்டல் வந்து உங்களுக்கு ஓப்பன் ஆகும். இந்த scholarship போர்ட்டலில் வந்து யார் ப்ரொவைட் பண்ணுறாங்க, சாரி இந்த scholarship யார் ப்ரொவைட் பண்ணுறாங்க அப்படின்னா ONGC அப்படிங்கிற ஒரு ட்ரஸ்ட்டில் இருந்து தான் வந்து உங்களுக்கு கொடுக்குறாங்க. ONGC மெரிட் ஸ்காலர்ஷிப்பில் வந்து two thousand twenty four twenty ஃபைவ்க்கான சா scholarship வந்து அவுட் பண்ணியிருக்காங்க. Fifty percent womens necessary for girls அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஃபிஃப்டி பர்சன்டேஜ் scholarship வந்து கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. இது எது எவ்வளோ ஒர்த் அப்படின்னா வந்து ஃபார்ட்டி எயிட் தௌசண்ட் ப்ரொவைட் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. எத்தனை பேருக்கு அப்படின்னா வந்து ரெண்டாயிரம் மெம்பருக்கு வந்து கொடுக்குறதா சொல்லி ரெண்டாயிரம் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. பிசி எம்பிசி யாருனாலும் அப்ளை பண்ணலாம். அந்த மாதிரி அப்ளிகேஷன் லிங்க்ஸ் எல்லாமே உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அகடமிக் இயர் வந்து two thousand twenty four to twenty five. Eligibility வந்து யாரெல்லாம் அப்படின்னா வந்து academic year twenty four twenty five அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Student admitted in academic year two thousand twenty four twenty five maximum வந்து சிக்ஸ்டி பர்சன்டேஜ் இன் டுவெல்த்துலேயும் யூஜி ஸ்டூடெண்ட்ஸ் அண்ட் வந்து சிக்ஸ்டி பர்சன்டேஜ் கிராஜுவேஷனில் வந்து பிஜிக்கு வந்து அப்ளை பண்ணலாம். இப்போ வந்து நீங்கள் டுவெல்த்து வந்து முடிச்சிருக்கீங்கன்னா அவங்க வந்து சிக்ஸ்டி பர்சன்டேஜ் எடுத்திருக்கணும் அவங்க வந்து யூஜி ஸ்டூடெண்ட்டுக்கு. அதுக்கப்புறம் வந்து பிஜி படிக்கிறவங்களுக்கு வந்து கிராஜுவேஷனில் வந்து சிக்ஸ்டி எடுத்திருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. The scholarship is admissible for full time regular course. அதாவது வந்து நீங்கள் ஃபுல் டைம் கோர்ஸாக படிக்கிறவங்களுக்கு மட்டும்தான் வந்து இந்த scholarship வந்து அப்ளி அப்ளிகபிள் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து ஆனுவல் இன்கம் வந்து எவ்வளோ இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க அப்படின்னா வந்து ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸ் வந்து எஸ்சி எஸ்டி பிரிவினருக்கும் two lakhs for O B C general கேட்டகரிஸ்க்கு வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏஜ் லிமிட் வந்து தேர்ட்டி இயர்ஸ் வந்து கம்ப்ளீட் ஆகிருக்கக்கூடாது, அதாவது தேர்ட்டி இயர்ஸ் வரை இருக்கலாம் ஆகஸ்ட் ஒன் வரை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதுதான் வந்து லாஸ்ட் அப்ளிகேஷன் டேட் வந்து எப்போ அப்படின்னா வந்து எயிட்டீன் டிசம் செப்டம்பர் வரை கொடுத்துருக்காங்க. ஸோ ஆகஸ்ட் மூணுலேருந்து செப்டம்பர் எயிட்டீன் வரை வந்து இந்த ஸ்காலர்ஷிப்க்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதுதான் வந்து இந்த ஸ்காலர்ஷிப்க்கான எலிஜிபிலிட்டி டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ நம்ம வெப்சைட்குள்ளக்க வந்துட்டு அப்ளை scholarship அப்படிங்கிற ஒரு ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா வந்து அப்ளிகேஷன் ப்ராசஸ்க்குள்ளக்க போகும். வந்து யூஜிக்கு பிஜிக்கு இந்த மாதிரி வந்து தனித்தனியாகவே கொடுத்துருப்பாங்க. எஸ்சி எஸ்டி இந்த மாதிரி வந்து கேஸ்ட் வைஸாகவும் தனித்தனியாக கொடுத்துருப்பாங்க அப்ளிகேஷன். இதில் வந்து இந்த ஸ்கீமை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா வந்து ஸ்கீம் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா வந்து எஸ்சி எஸ்டிக்கு ஓபிசிக்கு ஜென்ரல் கேட்டகரி இந்த மாதிரி மூணுக்குமே தனித்தனியாக ஸ்கீம் ஸ்காலர்ஷிப்க்கான டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. Eligibility criteria, terms and conditions, அதாவது வந்து இதில் வந்து யா எந்த இந்த இதுக்கு எவ்வளோ கொடுக்குறாங்க அப்படிங்கிறதெல்லாம் கொடுத்துருப்பாங்க. அதாவது வந்து நீங்கள் வந்து எம்பிஏ, அதுக்கப்புறம் வந்து எம்பிபிஎஸ், இன்ஜினியரிங் இந்த மாதிரி கேட்டகரியில் வந்து யார் யாருக்கு எவ்வளோ செலக்ட் பண்ணுறாங்க, எப்படி செலக்ட் பண்ணுறாங்கன்னு எல்லா டீட்டெயில்ஸுமே கொடுத்துருப்பாங்க. இது வந்து எப்படி செலக்ட் பண்ணுறாங்க அப்படின்னா வந்து full and full base mark, நீங்கள் வந்து எவ்வளோ மார்க் எடுத்திருக்கீங்களோ அதை பேஸ் பண்ணி தான் வந்து உங்களுக்கான scholarship பர்சனை வந்து தேர்ந்தெடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து நீங்கள் வந்து கண்டிப்பாக கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வச்சுருக்கணும். கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வந்து இங்கிலீஷ் அண்ட் ஹிந்தி இந்த ரெண்டில் தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து உங்களுடைய ஆண்டு வருமானம் எவ்வளோ இருக்கணும், இந்த மாதிரிலாம் வந்து டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி கீழே ஸ்க்ரோல் பண்ணி வந்தீங்க அப்படின்னா வந்து இன்ஜினியரிங்கில் எவ்வளோ பர்சன் எடுக்கிறாங்க அப்படின்னா வந்து ஐநூறு பர்சன்ட் எடுக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து எம்பிபிஎஸ்சில் வந்து தொண்ணூறு எடுக்கிறாங்க. எம்பிஏல வந்து நூற்றி நாற்பது எடுக்கிறாங்க. அதுக்கப்புறம் மாஸ்டர் இன் சுவாலஜி அண்ட் ஜியோகிராஃபியில் வந்து இரநூத்தி எழுபது பேர் எடுக்கிறாங்க. இவங்க எல்லாருக்குமே எவ்வளோ அமௌண்ட் கொடுக்குறாங்க அப்படின்னா வந்து நாற்பத்தெட்டாயிரம் வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. நாற்பத்தெட்டாயிரம் வந்து எப்படி ப்ரொவைட் பண்ணுவாங்க அப்படின்னா வந்து மந்த்லி மந்த்லி ஃபோர் தௌசண்டாக வந்து உங்களுக்கு வந்து ஒரு இயருக்கு நாற்பத்தெட்டாயிரம் கொடுக்குறாங்க. கண்டிப்பாக நீங்கள் பேங்க் பாஸ்புக் யார் அப்ளை பண்ணுறீங்களோ அவங்க பேரில் வந்து பேங்க் பாஸ்புக் இருக்கணும். இந்த மாதிரி டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. நீங்கள் வந்து இதுக்கு எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்னா வந்து இந்த ஆன்லைனில் தான் நீங்கள் அப்ளை பண்ணணும். அந்த டீட்டெயில்ஸும் வந்து உங்களுக்கு சொல்லியிருப்பாங்க. இதே மாதிரி வந்து உங்களுக்கு ஒவ்வொரு இதுக்குமே வந்து எவ்வளவு அப்படிங்கிறத வந்து சொல்லியிருப்பாங்க. இப்போ வந்து எஸ்சி எஸ்டிக்காக பார்த்துருக்கோமா, அதுக்கடுத்து வந்து ஓபிசி பார்த்தோன்னா அவங்களுக்கும் வந்து அவங்க இதில் வந்து எவ்வளோ செலக்ட் பண்ணுறாங்க அந்த மாதிரிலாம் வந்து இருக்கும். இதுதான் வந்து உங்களுடைய டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸு, உங்களுடைய ஏஜ் லிமிட்டு, உங்களுடைய ஆண்டு வருமானம் எப்படி அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. நீங்கள் வந்து பிபிஎல், அதாவது புவர் பாவர்ட்டி லைனுக்கு இருக்கிறவங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து இந்த scholarship கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறையாவே இருக்குது. அதுக்கப்புறம் வந்து நீங்கள் வந்து இந்த ஓபிசி செலக்ட் பண்ணீங்க அப்படின்னா வந்து அதில் வந்து யார் யாருக்கு எவ்வளோ, இன்ஜினியரிங்கில் வந்து முந்நூறு பேருக்கு, இந்த மாதிரிலாம் வந்து எம்பிபிஎஸ்சில் வந்து ஐம்பது பேருக்கு, எம்பிஏல வந்து ஐம்பது பேருக்கு, அதுக்கப்புறம் மாஸ்டர் இன் சுவாலஜி அண்ட் ஸ்கால் ஜாக்ரஃபியில் வந்து ஒன் ஃபிஃப்டி மெம்பர்ஸ்க்கு இந்த மாதிரி வந்து ஸ்ப்ளிட் பண்ணியிருப்பாங்க. அதே மாதிரி இதுக்கு வந்து ஆண்டு வருமானம் எவ்வளவு இருக்கணும் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா வந்து டூ லேக்ஸ்க்கு வந்து கம்மியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. இதுக்கும் வந்து கண்டிப்பாக வந்து அதே மாதிரி கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வச்சுருக்கணும், பேங்க் பாஸ்புக் வச்சுருக்கணும், உங்களுடைய பர்சன்டேஜ் பார்ப்பாங்க. இப்போ நீங்கள் யூஜிக்கு அப்ளை பண்ணுறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் வந்து கண்டிப்பாக நீங்கள் டுவெல்த்தில் வந்து சிக்ஸ்டி எடுத்துருக்கணும். பிஜிக்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா யூஜியில் வந்து சிக்ஸ்டி பர்சன்டேஜ் எடுத்துருக்கணும் அப்படின்னு தான். இப்போ வந்து ஜென்ரல் கேட்டகரி இந்த மாதிரி வந்து நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா அது எதுக்கு அப்ளை பண்ணுறீங்க அப்படிங்கிறத வந்து நீங்கள் சிக்ஸ் கேட்டகரியில் வந்து எது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து scholarship for OBC category பிஜின்னு கொடுத்துருப்பாங்க. அடுத்து ஓபிசி கேட்டகரியில் யூஜிக்கு இருக்கும். அதுக்கப்புறம் ஜென்ரல் கேட்டகரியில் வந்து யூஜிக்கு இருக்குது, பிஜிக்கு இருக்குது. அதுக்கப்புறம் வந்து எஸ்சி எஸ்டி கேட்டகரியில் வந்து யூஜிக்கும் இருக்குது, பிஜிக்கும் இருக்குது. இந்த மாதிரி வந்து ஒரு மூணு விதமாக ஸ்ப்ளிட் பண்ணி உங்களுக்கு யூஜிக்கு தனியாக பிஜிக்கு தனியாக கொடுத்துருப்பாங்க. இப்போ வந்து இதில் வந்து ஏதாவது ஒரு ஆப்ஷனை கிளிக் பண்ணிவிட்டு இதில் வந்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா கோர்ஸ் டீட்டெயில்ஸு இதில் வந்து இதில் சாம்பிள் டாக்குமெண்ட் அப்படின்னு ஆப்ஷன் இருக்கா, அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கான சாம்பிள் டாக்குமெண்ட் வந்து டவுன்லோட் ஆகும். அதுக்கப்புறம் வந்துட்டு நீங்கள் வந்து கீழே ஸ்க்ரோல் பண்ணி அண்டர்டேக்கிங் ஃபார்ம், அதுக்கடுத்து டிக்ளரேஷன் ஃபார்ம் ரெண்டையுமே பிஃபோராகவே டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா வந்து அதில் வந்து நீங்கள் சைன் வாங்குற மாதிரி இந்த மாதிரி டீட்டெயில்ஸ் எல்லாமே இருக்கும். ஸோ எல்லாத்தையுமே வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கிறது ரொம்பவே நல்லது. ஓகே, இப்போ டவுன்லோட் பண்ணிவிட்டு கீழே வந்து I have up agree terms and condition கொடுத்தீங்கட்டு apply அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா வந்து அப்ளை ப்ராசஸ்க்கு போகும். இதில் வந்து ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் வந்து உங்களுடைய பேசிக் இன்ஃபர்மேஷன் வந்து ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். உங்களுடைய நேம், அதுக்கப்புறம் மிடில் நேம், லாஸ்ட் நேம், அதுக்கப்புறம் வந்து ஜென்டர், அதுக்கப்புறம் வந்து கேட்டகரி என்ன கேட்டகரி அப்படிங்கிற மாதிரி இருக்கும். சிட்டிசன்ஷிப் இந்தியனா அந்த மாதிரிலாம் இருக்கும். ஸோ இதை எல்லாமே நீங்கள் வந்து மோ உங்களுடைய mobile number, alternative mobile number, email, date of birth, அதுக்கப்புறம் வந்து ஃபாதர் ஆர் கார்டியன் நேம், அவங்க என்ன ஆக்குபேஷனில் இருக்காங்க, ஆனுவல் இன்கம் என்ன அப்படிங்கிற மாதிரி எல்லா டீட்டெயில்ஸுமே இருக்கும். அதுக்கப்புறம் வந்து நீங்கள் வந்து உங்களுக்கான அட்ரஸ், அதாவது வந்து உங்களுடைய அட்ரஸ்ஸு நீங்கள் வந்து ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து பேசிக் இன்ஃபர்மேஷன், நெக்ஸ்ட்டு வந்து அட்ரஸ் அட்ரஸ் ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி வந்து ஸ்டெப் பை ஸ்டெப் ப்ராசஸாக வந்து நீங்கள் வந்து போகிற மாதிரி இருக்கும். அடுத்து வந்து குவாலிஃபிகேஷன் இருக்கும். இந்த மாதிரி வந்து ஃபஸ்ட்டு வந்து பேசிக் இன்ஃபர்மேஷன் எல்லாமே ஃபில் பண்ணி முடிச்சுட்டு நெக்ஸ்ட் அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிங்கன்னா அட்ரஸ் ப்ரூவ் பண்ணுறதுக்கு போகும். ஸோ நீங்கள் அட்ரஸை வந்து க க பெர்மனண்ட் அட்ரஸ்ஸு, கம்யூனிகேஷன் அட்ரஸ் ரெண்டுமே இருக்கும். இது ரெண்டுமே சேம்னா சேம் இந்த மாதிரி வந்து நீங்கள் கொடுக்குற மாதிரி இருக்கும். இந்த ரெண்டையுமே வந்து நீங்கள் வந்து ஃபில் பண்ணுங்கள். உங்களுடைய சிட்டி, உங்களுடைய பின்கோடு, இது எல்லாமே வந்து நீங்கள் தெளிவாக ஃபில் பண்ணிடுங்க. ஓகேயா? ஸ்டேட்டு எல்லாமே வந்து ஃபில் பண்ணிவிட்டு உங்களுடைய பர்மனெண்ட் அட்ரஸும் கம்யூனிகேஷன் அட்ரஸும் சேம் அப்படின்னா வந்து அந்த செக் பாக்ஸில் செக் கொடுத்தீங்கன்னா ரெண்டுமே ஈக்குவலாகவே அதுவே ஆட்டோமேட்டிக்காக ஃபில் ஆகிடும். ஃபில் ஆனதுக்கப்புறம் நெக்ஸ்ட் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா வந்து நெக்ஸ்ட்டு பேஜுக்கு வந்து மூவ் ஆகும். அதாவது வந்து உங்களுடைய குவாலிஃபிகேஷன் வந்து ஃபில் பண்ணுறதுக்கு உங்களுடைய குவாலிஃபிகேஷன் ஃபில் பண்ணுறதுக்கு வந்து போகும் நெக்ஸ்ட்டு. ஸோ குவாலிஃபிகேஷனில் வந்து நீங்கள் வந்து என்ன குவாலிஃபிகேஷன், அதாவது வந்து டுவெல்த்து, லெவல்த்து இந்த மாதிரி வந்து கீழே வந்து அவங்களுடைய மார்க் ஷீட்டு எல்லாமே மார்க் எல்லாமே ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். இதை வந்து நீங்கள் எங்கே என்ன இன்ஸ்டியூட்டில் படிச்சீங்க, அதுக்குரிய அட்ரஸ் எல்லாமே வந்து ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். இதை எல்லாமே வந்து நீங்கள் தெளிவாக ஃபில் பண்ணுங்கள்.
உங்களுடைய இன்ஸ்டியூட் அட்ரஸுங்க, காலேஜில் வந்து அட்மிஷன் போட்ட டேட்டு, இந்த மாதிரி வந்து எல்லாமே இருக்கும். நீங்கள் வந்து என்ன இன்ஸ்டியூட்டில் படிச்சிங்க, ரெகுலரில் படிச்சிங்களா, இந்த மாதிரி எல்லா டீ டீட்டெயில்ஸுமே வந்து உங்களுக்கு இருக்கும். சப்போஸ் நீங்கள் வந்து பிஜிக்கு அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா வந்து காலேஜ் டீட்டெயில்ஸ் இருக்கும். யூஜிக்கு அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா வந்து டுவெல்த்து மாரில் உள்ளது இந்த மாதிரி எல்லா டீட்டெயில்ஸுமே இருக்கும். உங்களுடைய குவாலிஃபிகேஷன் இந்த மாதிரி எல்லாமே இருக்கும். நீங்கள் வந்து twelfth mark sheet, tenth eleventh mark sheet, tenth இந்த மாதிரிலாம் வந்து எதுக்குமே எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வந்து உங்களுக்கான குவாலிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் இருக்கும். இந்த மாதிரி வந்து எல்லாத்தையுமே வந்து நீங்கள் ஃபில் பண்ணிக்கோங்க. இதுக்கு வந்து ஏதாவது ஒரு டவுட் அப்படின்னா வந்து நீங்கள் வந்து உங்களுடைய அப்ளிகேஷன் போட்ட உங்களுடைய காலேஜ் டீட்டெயில்ஸு, உங்களுடைய காலேஜ் மார்க் ஷீட்டு இந்த மாதிரிலாம் எடுத்து ரெஃபர் பண்ணிங்கனாலே உங்களுக்கு தெரியும். இது எல்லாத்தையுமே நீங்கள் ஃபில் பண்ணி முடிச்சிட்டிங்க. ஸோ ஃபில் பண்ணிவிட்டு இதுக்கான வந்து இதை வந்து நீங்கள் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் எவ்வளோ மார்க் எடுத்தீங்க அப்படின்னு இருக்கும். கீழே ஸ்க்ரோல் பண்ணி வந்தீங்கன்னா வந்து ஃபுல் டைம் பண்ணிங்களா, பார்ட் டைம் பண்ணிங்களா, என்ன போர்ட் ஆஃப் யூனிவர்சிட்டியில் நீங்கள் வந்து படிச்சீங்க, ஸ்டேட் போர்டு, இந்த மாதிரிலாம் வந்து கேட்டிருப்பாங்க. உங்களுடைய மார்க்கை கேட்டிருப்பாங்க, ஓவரால் மார்க்கு, அதுக்கப்புறம் வந்து எல்லா டீட்டெயில்ஸுமே இருக்கும். டோட்டல் எவ்வளோ எடுத்தீங்க, சிஜிபி எவ்வளவு, இந்த மாதிரி வந்து எல்லாமே இருக்கும். எல்லாமே நீங்கள் அப்ளை பண்ணி முடிச்சுட்டு பர்சன்டேஜில் வந்து எவ்வளோ இருக்குது, இந்த மாதிரிலாம் இருக்கும். இது எல்லாத்தையுமே கொடுத்துட்டு நெக்ஸ்ட்டு அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா வந்து நெக்ஸ்ட் பேஜுக்கு வந்து உங்களுக்கு மூவ் ஆகும். ஓகேயா? இப்போ வந்து நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து என்ன அப்ளை பண்ணோம் அப்படின்னா வந்து பேசிக் இன்ஃபர்மேஷன், அதுக்கப்புறம் வந்து அட்ரஸ்ஸு, அதுக்கப்புறம் வந்து இப்போ வந்து நம்ம கரண்ட்டாக ஃபில் பண்ணிகிட்டு இருக்கிறது வந்து உங்களுடைய இப்போ இது குவாலிஃபிகேஷன் வந்து ஃபில் பண்ணிகிட்ருக்கோம். பர்சன்டேஜ் மார்க் எல்லாமே அது வந்து டோட்டல்லேருந்து அதுவாகவே ஆட்டோமேட்டிக்காகவே வந்து உங்களுக்கு வியூ ஆகி வந்துடும். ஓகேயா? இது எல்லாத்தையுமே கொடுத்து முடிச்சுட்டு நெக்ஸ்ட் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா வந்து நெக்ஸ்ட் பேஜுக்கு வந்து உங்களுக்கு மூவ் ஆகிடும். ஓகேயா? இப்போ வந்து நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. இப்போ வந்து இதுக்கான பர்சன்டேஜ் எல்லா டீட்டெயில்ஸுமே அதுவாகவே கால்குலேட் பண்ணி அதுபடி தான் வந்து உங்களுக்கு வந்து Scholarship அமௌண்ட்டு கிடைக்கும். அதனால வந்து எந்த இதுவுமே வந்து ஒழுங்காக கொடுங்க. ஒரு ஒன் ஆர் டூ டைம் வந்து உங்களுக்கு மார்க் வந்து ஒரு ரேண்டமாக தான் ஞாபகம் இருக்குது அப்படின்னா வந்து உங்களுடைய மார்க் ஷீட்டை கையில் எடுத்து வச்சுட்டு நீங்கள் ஃபில் பண்ணுங்கள். அந்த ஒரு மிஸ்டேக் மட்டும் எதுவுமே கொடுக்காதீங்க. ஏன்னா வந்து உங்களுக்கு மார்க் பேஸ் பண்ணி தான் வந்து இதில் வந்து Scholarship வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. இந்த ஆப்ஷனுக்குள்ளே வந்துட்டு நோ அப்படின்னு சொல்லிட்டு ஃபில் பண்ணிவிட்டு உங்களுடைய வந்து ஃபைனல் கிராஜுவேஷன், உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டு, இந்த மாதிரி வந்து எல்லா டீட்டெயில்ஸுமே வந்து நீங்கள் ஃபில் பண்ணி கொடுங்க. பேங்க் அக்கௌண்ட் வந்து கொடுக்கும்போது பேங்க் அக்கௌண்ட் வந்து கம்பல்சரி வந்து யார் அப்ளை பண்ணுறீங்களோ அவங்க பேரில் தான் வந்து அக்கௌண்ட் வந்து இருக்கணும். இல்லை அம்மா பேரில் இருக்குது அப்படின்னா வந்து அந்த மாதிரிலாம் நீங்கள் கொடுக்கவே கூடாது. ஸோ நீங்கள் இதுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து உங்களுக்காக வந்து நீங்கள் வந்து உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டை வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதுதான் ரொம்பவே நல்லது.
ஸோ அப்ளை பண்ணிவிட்டு உங்களுடைய bank account details, I F S C code இந்த மாதிரிலாம் இருக்கும். எல்லாத்தையுமே வந்து நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து டாக்குமெண்ட் அப்லோடு ப்ராசஸ் போகும். இதில் வந்து கேட்டிருக்கிற டாக்குமெண்ட் எல்லாத்தையுமே ஒன் பை ஒன்னாக வந்து நீங்கள் அப்லோட் பண்ணிட்டு சேவ் அப்ளிகேஷன் கொடுத்தீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து சப்மிட் ஆயிரும். ஓகேயா? இப்போ வந்து எது எதுக்கு என்ன இருக்குதுன்னா இருக்குதுன்னு கொடுங்க, இல்லைன்னா இல்லைன்னு கொடுங்க. எல்லாத்தையுமே கொடுத்துட்டு வந்து நீங்கள் வந்து இதுக்கான டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் வந்து அப்லோட் பண்ணீங்க அப்படின்னா வந்து உங்களுடைய அப்ளிகேஷன் ஃபார்ம் சப்மிட் ஆயிரும். இதில் வந்து உங்களுக்கான எலிஜிபிலிட்டி க்ரைட்டீரியா பார்த்துட்டு நீங்கள் எலிஜிபிலிட்டி அப்படின்னா வந்து எலிஜிபிலிட்டிக்கான உங்களுக்கான பணம் வந்து மாதம் மாதம் வந்து உங்களுடைய வங்கி கணக்குக்கு தவறாமவே வரும். இதுக்கு வந்து கிராஸ் வெரிஃபிகேஷன்லாம் கண்டிப்பாக பண்ணுவாங்க. பண்ணிட்டு தான் வந்து உங்களுக்கான ஸ்காலர்ஷிப்பை வந்து உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்லேயே ஸ்ட்ரைட்டாகவே வந்து போடுவாங்க. இதுதான் வந்து இந்த ஸ்காலர்ஷிப்கான ஃபுல் டீட்டெயில்ஸு. ஓகேயா? இதுக்கு வந்து என்ன எக்ஸாமோ இல்லை வேறு எது ஒரு எலிஜிபிலிட்டி எதுவுமே கிடையாது. பேசிக் நீங்கள் வந்து டுவெல்த்துனா டுவெல்த்து மார்க்கை பேஸ் பண்ணியும், யூஜி பிஜி அப்ளை பண்ணுறீங்கன்னா உங்களுடைய யூஜி மார்க்கை வந்து பேஸ் பண்ணி மட்டும்தான் வந்து இந்த Scholarship வந்து உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுறாங்க. வேறு எந்த அடிப்படையிலையும் வந்து உங்களுக்கு இந்த Scholarship வந்து ப்ரொவைட் பண்ணல. அதனால வந்து நீங்கள் வந்து அதை முதல்ல தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு மார்க் ஃபில் பண்ணுறதுல நீங்கள் வந்து எதுவுமே மிஸ் பண்ணிடாதீங்க. இப்போ எல்லாத்தையுமே டாக்குமெண்ட் எல்லாமே அப்லோட் பண்ணி முடிச்சிட்டேங்க. அப்லோட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் அப்படிங்கிற ஆப்ஷன் எல்லாமே கொடுத்துட்டு நீங்கள் வந்து நெக்ஸ்ட் அப்படின்னு கொடுத்தீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு வந்து எல்லா வெரிஃபிகேஷனும் முடிஞ்சிடும், அப்ளிகேஷன் சப்மிட் ஆயிரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you, bye bye.